Hello D Sense friends, promo two வந்தாச்சு. ம் இன்றைக்கும் வந்து ஜாக்லின் அழற படம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களா? ஐயோ, எனக்கு என்னமோ ஜாக்லினை சப்போர்ட் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்றைக்கும் கேம் ஸ்பாய்லர். முதல்ல வந்து உட்காந்து ஜெஃப்ரி ஏதோ வெறுப்பேற்றிட்டு இருக்கான். அப்போ வந்து ஒரு ச ஹார்ட்டின் பிடுங்கி போடுறாரு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கத்துறாங்க. சௌந்தர்யா கத்துனதுக்கப்புறம் திருப்பி ஏதோ அழறாங்க. ரயன் தோளில் சாஞ்சிட்டு, அது எப்படி சார் அப்பாவா பார்த்த உங்களை நான் என்ன ஹர்ட் பண்ணலையே அப்படிங்கிற, அப்பாவா பார்த்த இந்த ஒருத்தர் இப்படி பேசினா எப்படி இருக்கும், அப்போ அறுபது நாளும் இப்படி தான் பண்ணீங்களா அப்படின்னு ரஞ்சித் ஏதோ உடஞ்சி போறார். ரஞ்சித் உடஞ்சி போய் அவரோட ஹார்ட்டை பிடிச்சி பிடுங்கி போடுறாரு. ஸோ இது என்ன விஷயம்னு தெரியல. ரஞ்சித் மேலே என்ன பிராதோ தெரியல. அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படின்றது வந்து தெரியல. அது என்ன ஆங்கிளில் அது மாதிரி எதனா கொச்சையா பேசிட்டாரா இல்லை என்னன்னு தெரியல. அறுபது நாள் இப்படி தான் கேம் ஆடுறாருன்னு. ஆனால் ஜாக்லின் அழறது, சௌந்தர்யா கத்துறது, இதெல்லாம் வந்து விளையாட பிடிக்கலையா போயிட்டே இருங்க. ஆ இன்றைக்கும் வந்து ஸ்பாய்லர் தானா ஜாக்லின்? ஆ அழக்கூடாதுன்றது இது. ஜாக்லின் எவ்வளோ ஒரு உன்னோட பர்சிவரன்ஸ் பற்றிலாம் பேசணும் அன்றைக்கெல்லாம் உட்காந்துருந்தேன்னு, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு பர்சிவரன்ஸோட உட்காரணும் இல்லையா? அவங்க கேம் ஓகே உடைய முடியலன்னா ஓகே, அதுக்காக உடனே இன்னொருத்தரை வந்து இது பண்ண தெரியலங்க, என்ன கான்டெக்ட்னு தெரியல. இந்த ஒரு லைன் வச்சு மட்டும்தான் நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு பேசலாம்னு இருக்கேன். அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் வந்து இப்படி பேசுறாரு அப்படின்றது, அது என்ன பேசினாருன்னு தெரியல. ஸோ அது என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. ரஞ்சித்தும் கோவப்பட்டு ஹார்ட்டை பிடுங்கி போடுறாரு. ஸோ ரஞ்சித்தும் ப்ரொமோல வந்துட்டாருப்பா அறுபத்தஞ்சு நாள்லங்கிற மாதிரி ஆகுது. ஸோ இது என்னன்னு தெரியல, என்ன ப்ராப்ளம்னு தெரியல. ஆக மொத்தம் ஜாக்கு சௌந்தர்யா இன்னைக்கும் கத்தி கூப்பாடு போட்டு ஏதோ பண்றாங்க. ஹாய் லக்ஷ்மணன், வாங்க வாங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம பேசலாம் வாங்க. அம்ஷி சவுண்ட் ரஞ்சித் சார் கிட்ட போய் ஜாக் பத்தி சொல்லி சொல்லி இப்போ அதை இங்கே யூஸ் பண்ணியிருப்பார். ஜாக் போமா, you're out of top two. ஆமா, அதுதான் சொல்றேன் அம்ஷி. நம்ம வந்து ஜாக் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து கேம் ஆடுறா கேம் ஆடுறா சரி டாஸ்க்லாம் நல்லா பண்றா அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த அம்மா வந்து சமையல்காரமாவா போன வாரம்லாம் அருண்க்கு தீபக் சப்போர்ட் பண்ணுச்சு, மஞ்சரிக்கு அகேன்ஸ்டா பேசணுன்னே. போன வாரமும் she lost the game மாதிரி தான். இந்த வாரம் இதோ நேற்று சொதப்பனா, சரி இன்னைக்காவது ஒழுங்கா பண்ணுவா பர்சிவரன்ஸோட உட்காருவான்னு பார்த்தா இன்னைக்கு ஏதோ சொதப்புது. ம் சப்போர்ட் பண்ணது வேஸ்ட்டு தான். நல்லா கேம் ஆடுறாங்க கேம் ஆடுறாங்கன்னா நம்மளை தள்ளி விட்டுறாங்க. யாரையும் ப்ளே பண்ண விட மாட்டேங்கிறாங்க. Jack let Ranjith plays game. ஆமா அம்ஷி, நானும் அதை தான் சொல்லுவேன். Jacqueline once again crying, please eliminate, she spoiling everybody's game. School kid always complaining why Jack came to Bigg Boss. இல்லை ஈட் மிக்சர் இல்லை, இதுவரையிலும் ஒழுங்கா ஏதோ பண்ணிட்டு இருந்தா இப்போ ரொம்ப சொதப்புற மாதிரி தான் இருக்கு. அதனால வேண்டாம். Ranjith now only started his game. Jacqueline please go out, don't have sportsmanship. இல்லை அதான் என்ன மாதிரி பேசுனாருன்னு தெரியல. நான் இப்பயும் வந்து பெனிஃபிட் ஆஃப் டவுட் ரஞ்சித்துக்கு தான் கொடுக்குறேன்.
அவர் எதுவும் கொச்சையா பேசியிருக்க மாட்டாருன்னு நம்புறேன். ஆனா அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறது வந்து அது என்னன்னு தெரியல. எனிவேஸ் இவங்க தான் உடையக்கூடாது, டெவில் உடையலாம், டெவில் கோவப்படலாம். ஆனா அவர் ஏன் இப்போ ஹார்ட்டெல்லாம் பிடிச்சி வீசுறாருன்னு தெரியல. நிறைய பேர் நூத்தி பத்து பேர்கிட்ட பாக்குறீங்க. Thank you for joining. Like பண்ணிடுங்க மறக்காம. என்ன ப்ராப்ளமா தனுஷி? அதான் ஜாக்லினை வந்து அழ வைக்கிறது. ஏம்மா அழுதுட்டு நீ ஹார்ட்டை பிடுங்கிட்டு போயிட்டே இருமா, சும்மா கேமை ஸ்பாயில் பண்ணாதம்மா, நேத்தே நீ ஸ்பாயிலர் பண்ண அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? Once again Soundarya interfere in Jack. ஆமா அதுதான் சொல்றேன், எல்லாத்துக்கும் அப்படியே இறங்கக்கூடாது. Soundarya, you have lost your game Soundarya. கேமே அது பொண்ணு ஆடல, அது பாட்டுக்கு சுத்தி வந்துச்சு. இப்போ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கொடி பிடிச்சிட்டு நிற்குது. So she is also lost, அவ்வளோதான். ஹஃபீல் வாங்க, குட் மார்னிங். நிலோ வாங்க. தனுஷா எப்பதான் ரெடி ஆகுறாங்க? ஆமா அதை தான் சொன்னேனே நான் உங்களுக்கு ப்ரோமோ ஒன்லயே சொல்லிட்டேனே. இப்பதான் இதுங்க வந்து ட்ரெஸ் வந்திருக்கு. ரெண்டு மணி ஒரு மணிக்கு கம்மியா இல்லாம தான் ஆரம்பிப்பாங்க கேம். எவ்வளோ நேரம் ரெடி ஆகுறாங்க. இவ்வளோலாம் ப பழைய சீசன்ல கொடுக்கல, ஒரு மணி நேரமா நம்ம தான் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஒருவேளை இவங்க நிறைய எடுத்துக்கிறாங்களா, இல்லை நம்ம லைவ் பார்க்கறதுனால எரிச்சலா இருக்கான்னு தெரியல. Dhanusha it's mind game, Ranjith just it this. ஆமா என்ன கேம்னு பேசிக் சென்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க மேம், எல்லாம் பர்சனலாக எடுத்துக்கிட்டு இந்த கேமை விளையாட முடியும். அதுதான் அதுதான் டேவிட், நான் என்ன சொல்றேன், இது இப்படி கண்டிப்பா இன்னைக்கு பண்ணுவாங்க, மனசளவுல பிரேக் பண்ணுவாங்க, சில பேர் பிசிக்கலா ஹர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் இது மாதிரி ஸ்பாயில் பண்ணிட்டே இருந்தா எரிச்சல் வருது டேவிட் நிஜமாவே. சும்மா வந்துட்டு இதெல்லாம் வந்து எப்ப பண்ணோம், நீ ஹார்ட் அழுதுட்டு ஹார்ட்டை கொடுத்துட்டு நைட் உட்காந்து பேசணும், புரியுதுங்களா? நைட்டு கேம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லுவாரு இல்லைங்களா, அப்ப வந்து நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கல ரஞ்சித் ப்ரோன்னு சொன்னா அது தனி கண்டென்ட்டா வரும். நீ இப்ப கேமை ஸ்பாயில் பண்ணி டாஸ்கை ஸ்பாயில் பண்ணி பண்றதுதான் எனக்கு பிடிக்கல. நேத்து ஜாக்லின் கூட தர்ஷிகா கிட்ட கத்துறது, நீ பேசாம இருந்துட்டு நீ டெவிலா விளையாடிட்டு ராத்திரி ஒரு சண்டை இழுத்துருக்கணும் தர்ஷிகா கிட்ட. நீ யாருடி என்ன சொல்றதுக்கு, நான் பாட்டுக்கு என் கேம் ஆடுறேன், என் ஸ்டைல் ஆடுறேன், நீ என்ன என்ன வந்து நொய் நொயின்ற. டாஸ்க்கு நடுவுல இந்த சண்டை தேவையில்லை, இந்த டைவர்ஷன் தேவையில்லை, இந்த கண்டென்ட் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். மேம் ரஞ்சித்தை நம்பாதீங்க. இல்ல இல்ல அதுதான் கிவிங் பெனிஃபிட் ஆஃப் டவுட் தான். இல்லோ தெரியல அவர் ஏதோ கொச்சையா, ஏன்னா அந்த ஒரு லைன் மட்டும்தான் நான் கொஞ்சம் ஹோல்ட் பண்றேன். அப்பா மாதிரி பார்த்தவர் இப்படி பண்ணுவாரு இப்ப அப்படின்னு நினைக்கல. நான் அந்த ஒரு லைன் ஜாக்லினுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்குறேன். பட் ஸ்டில் அவருக்கு ஒரு கொச்சத்தனமா பேசியிருக்க மாட்டாரு நம்புறேன். பார்க்கலாம், நம்பாமையும் இருக்கலாம், தெரியல. அப்ப அறுபது நாள் இப்படிதான் ஆடி இருக்காருன்றாங்க. ஸோ ஜாக்லினையும் நம்ப முடியாது. என்ன பேசுனாங்க, எத்தனை பேரும் சுத்தி இருக்காங்க, பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்க ஜெஃப்ரி பாருங்க, ஜாக்லினை வெறுப்பேத்துறான்ல, ஹார்ட்டை தூக்கி கொடுக்குறான்ல ஜெஃப்ரிக்கு. அப்படிதான் விளையாடி இருக்கணும் நேத்து ஜாக்லினும் சௌந்தர்யாவும். ஜெஃப்ரிக்கெல்லாம் பாவம் பார்க்க கூடாது, டாஸ்க் அது. நீ பாட்டுக்கு இது பண்ணு. நான் கேம் ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒன்று அங்கே சோஃபா மேலேயே இருக்கு. சௌந்தர்யா தனியாக விளையாடணும். Yes, Soundarya lost her game, I withdrawing my support. ஆமாங்க, கேம் இல்லை, இப்போ என்ன கேம் ஆடல அவ பர்டிகுலரா. ஆனால் அட்லீஸ்ட் வந்து she was in the game, she was observing, task ஏதோ பண்ணிட்டு இருந்தா, அதெல்லாமும் போயிடுச்சு டோட்டலாக. I am thinking ஜாக்லினால சௌந்தர்யா கெட்டாளா இல்லை whatever it is. Ryan ஒரு ஹார்ட் எடுத்துட்டான் ராணவ் கிட்ட இருந்து. இன்னொரு ஹார்ட் சோஃபா மேலே கிடக்குது, அது யாருதுன்னு தெரியல. அதுவும் ராணவ் தானான்னு தெரியல. Jacqueline trying to be good, she's projecting. தேவையில்லை கார்த்திக், டாஸ்க்ல என்னத்த குட் பேட். அப்ப நீ பிக் பாஸ்க்கே வராம குட்டா வெளியிலேயே இருக்க வேண்டியது தானே. சும்மா வந்து டாஸ்க்ல வந்து டெவிலா போட்டாலும் குட்டு, ஏஞ்சலா போட்டாலும் குட்டுனா எரிச்சல் ஆகுதுங்க. Ranjith real face coming out. ஆமா தேவிகா, வரட்டும் வரட்டும். ரக்ஷிகா ரொம்ப கடுப்பேத்துறாங்க. ஐயோ ஏன் கேக்குறீங்க ஸ்வீட் கை. ஐயோ அது காலங்காத்தால நைட்டு அந்த பொண்ணோட இந்த சோ கால்டு ரொமான்ஸ், ஐயோ ஐயோ முடியல. எதுக்குமா இவ்வளோ வந்து அந்த பையனை கெஞ்சுறேன், எனக்கு புரியவே இல்லை. அப்படி என்ன விஷால் பண்ணிட்டான் உங்களுக்கு? எங்க மூணு ஹார்ட்டும் காணோம். சௌந்தர்யா அதை எடுத்துட்டாங்களா? யாருன்னா பாத்தீங்களா? நான் லைவ் ஆஃப் பண்ணிட்டேன். இவங்க போடுற மேக்கப்பை பாக்குறத விட நம்ம பேசாம இருக்கலாம்னு. காணுமே சௌந்தர்யா மேல மூணு ஹார்ட் இல்லைன்னா முடி மறைச்சிருக்கா தெரியல. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க மறக்காம. உங்க கருத்துக்களை சொல்லுங்க. யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, சப்போர்ட் பண்ணவங்க தான். அது என்னமோ உண்மை தனுஷியா. ஆமா ஆமா, அந்த பக்கம் இருக்கு ஹார்ட், பார்த்துட்டேன். ஓகே, இப்பதான் பாக்குறேன். சப்போர்ட் பண்ணாலே நம்மள துப்புக்கடின்னு தள்ளி விட்டுறாங்க தனுஷியா. ச்சே, நம்ம கொஞ்சம் விளையாடுறாங்களேன்னு ச ஜாக்லின் பக்கம் போனா, கொஞ்சம் விளையாடுறாளேன்னு சௌந்தர்யா பக்கம் போனா ம் தள்ளி விட்டுறாங்க. மஞ்சரி விளையாடுறாங்களேன்னு நினைச்சா மஞ்சரி வந்து தப்பு தப்பா ஆடிடுறாங்க. திருப்பி மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது வேற யாருன்னா கெடுத்து விட்றாங்க. இப்படி ரஞ்சித் விளையாடுறாரே நினைச்சா ம் ஸோ நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ணாம கடைசியில டைட்டில் வின்னர் யாருன்றதை நியூஸ்ல படிச்சு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் தனுஷியா. நீங்க என்ன சொல்றீங்க? ரக்ஷிகா ரொம்ப ரஞ்சித் ரியல். ஓகே, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணீங்கன்னா அப்படியே பேசலாம். நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? ஜாக்லின் கேம் ஸ்பாய்லரா இல்லையா? அதுதான் கொஸ்டின். இது என்ன ஓ, பாட்டு போட்டாங்களா? ஓ, தீமைதான் வெல்லும் பாட்டு போட்டாரு. ஸோ ராணவ் பேட்ஜ ரயன் எடுத்துட்டாரு. ஓ இல்ல, ஆனந்தி எடுத்தாங்களா தீபக் கிட்ட இருந்து? யாருக்கு பாட்டுன்னு தெரியலையே. ரயன் எடுத்தான் ராணவ் கிட்ட இருந்துன்னு தெரியும். ராணவ் லூஸ் மாதிரி ஆடிட்டு இருக்கான். டேய் உந்தது எடுத்ததுக்கு தாண்டா அது பண்றாங்க. ராணவுக்கு சுத்தமா கேமே தெரிலங்க. சரியான ஐயோ வேஸ்ட் ஃபெலோங்க. அவனை போய் ஹீரோ ரேஞ்சுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறான். கோவா கேங்ல ஜாக் தான் அஞ்சு ரூல்ஸ் கேம்னு வந்துட்டா நீங்க இண்டிவிஜுவலா. ஆமா அதுதான் சொல்றேன் டேவிட். போட்டு அடுத்த நாளும் ஃபாலோ பண்ணல, இன்னைக்கும் ஃபாலோ பண்ணல. ரயனும் ஜெஃப்ரியும் ஆட விட மாட்டேங்குது அந்த பொண்ணு. சௌந்தர்யா ஏற்கனவே சும்மா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அழுந்துட்டு இருக்கு. என்ன வேண்டி கிடக்கு. ஓகேங்க, நூத்தி ஐம்பது பேர் பாக்குறீங்க. Thanks for joining. அதனால நீங்க வந்து அன்ஷிதா ரொம்ப நல்லவங்க, போய் சாச்சனாட்ட பேசுறாங்க, பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. ஸ்பாய்லருங்க, ஜாக்லின் வந்து she is losing track, lost ட்ராக்னு கூட சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் வீக்கே எனக்கு ஜாக்லின் கேம் பிடிக்கல. சும்மா நீ சமையல் ரூம்ல பண்ண, அப்புறம் அருணுக்கு வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தப்பு தப்பா சப்போர்ட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீலிங். ஜாக்லின் நல்லா தான் விளையாடுறாங்க, பிக் பாஸ்க்கு போயிட்டா மனசாட்சி இருக்கக்கூடாதா என்ன? மனசாட்சி இருக்கலாங்க, அதுக்காக ஒரு டாஸ்க்ல சும்மா ஸ்பாய்லரா இருக்கக்கூடாதுங்க. மனசாட்சி இருக்கிறது வேற, ஓகேங்களா? அதுக்காக வந்து டாஸ்கை டாஸ்கா பண்ணலாமே. ஒண்ணுமே பண்ண மாட்டேன் நான் நல்லவதான் அப்படின்றது எனக்குமே எரிச்சலா தான் இருக்கும். சும்மா அதெல்லாம் மினிமலா பண்ணலாங்க. பேசி பேசி ஒருத்தவங்களை ப்ரொவோக் பண்ணி பாருங்க. எவ்வளோ நேரம் பவித்ரா வந்து எவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த எஃபர்ட் கூட இல்லைல்ல. நீங்க பண்றீங்க விடுங்க, ஹார்ட் எடுக்கிறீங்க எடுக்கல விடுங்க, எஃபர்ட்டே இல்லை. போடாம கையை கட்டின்னு ஜெஃப்ரிக்கு யாரு அட்டாக் பண்றாங்க இப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது பேர் இல்லைல்ல. அதுதான் சொல்லுவேன், ட்ரையே பண்ணலங்க. நீங்க யோசிங்க, கேட்டா யோசிக்க முடியல எனக்கு, நீங்கெல்லாம் பண்றதை பார்த்து ஆஃப் ஆயிடுச்சு, அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. அப்ப நீங்க மட்டும் தான் நல்லவங்களா? கோவிந்தராஜன் சார், உங்க டார்லிங் தான் சொதப்புது போங்க. நல்லா தான் லாஸ்ட் வீக் எல்லாம் நானுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன இப்படி சொதப்புறாங்க, நேத்து ஸ்பாய்லர் இன்னைக்கு ஸ்பாய்லர், என்ன சொல்றது போங்க. ஆனா இதெல்லாம் ஒரு கேமா மேம்? தலைவலி, நான் பார்க்கல மேம். பார்க்காம இருக்கலாம். ஆமா, கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான் இருக்கும். நம்ம எபிசோட் அளவுக்கு கொஞ்சமா பார்த்துட்டா போறோம் திவ்யா. இது ஒரு டாஸ்க் தானே பிக் பாஸ்ல, பல சீசனா நடக்கிற டாஸ்க் தான் திவ்யா. அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அதை பத்தி. Sachana much better in task compared to Jack, whether Sachana at least. அதான் ஒண்ணுமே பண்ணாதான் எரிச்சல் ஆகுது கார்த்திக். அதாவது ஒண்ணுமே பண்ணாம கை கட்டி நின்றுட்டு இருந்தா ஜாக்லின் நல்லாவே. ஜெஃப்ரிக்கு என்ன ஆகுது, ரயனுக்கு என்ன ஆகுது, அது பாக்குறது உனக்கு வேலை கிடையாது. அதே மாதிரி அவங்களையும் விளையாட விட மாட்டேன். இன்னைக்கு பேர் ஜெஃப்ரி வந்து யாரெல்லாம் டார்கெட் பண்ணலாம்னா சௌந்தர்யா ஜாக்லின்னு பேரை சொல்றான் அவன். அதான் கேம். ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நைட்டுக்கு பாத்துக்கலாம். சும்மா எல்லாத்துலயும் நொய் நொயின்னு அழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்பாய்லர் பண்ணிட்டு இருந்தா எரிச்சல் ஆகுது எனக்குலாம். ஓகேங்க, எல்லாரும் லைவ் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாங்க. ராணா ஒரு அரைக்குறை ஆர்வக்கோளாறு அவன். அதனால எனக்கு ராணவ ஒண்ணுமே இல்லை, அவனுக்கு எப்படிதான் ஓட்டி உள்ள வருதோ தெரியல. பார்க்கலாம் விஷால் என்னத்தை இன்னைக்கு சாதிக்கிறாரு பார்க்கலாம். விஷால் போயிடும் தர்ஷிகா கிட்ட மூணு ஹார்ட் கேளப்பா கொடுத்துருவாங்க. என் ஹார்ட்டே உனக்கு தான், இதுல இந்த மூணு டெவில் ஹார்ட்டை கொடுக்க மாட்டேனா? ஐயோப்பா, அதுங்க அலப்பறைய வேற பார்க்க முடியலங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு என்ன மேம் பண்றாங்க? ஆமா அதுதான் சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸை நீ வந்து பாண்ட் கிரியேட் ஆனது வச்சுக்கோ ஓரமா. டெய்லி டாஸ்க் இருக்குல்ல, ஏ ஒன்பது மணிக்கு மேல, ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல நீங்க நானும் ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. விஜேஎஸ் என்னதான் வந்து சொல்லுவார், நீங்க வேறங்க ஏங்க விஜேஎஸ் வேற ஞாபகப்படுத்துறீங்க திவ்யா, மனசெல்லாம் இன்னும் ரணமா இருக்கு, அவரை வேற ஞாபகப்படுத்துறீங்க, அவர் சொல்ல வேண்டியது சொல்ல மாட்டாரு. இந்த வாரம் பாருங்க தேவையில்லாம வந்து ஜாக்கப் புகழ்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எரிச்சலாயிரும் எனக்கெல்லாம். அருண் ஜாக், அருண் ஒரு அவன் ஒரு இது ப்ரோவோக் மட்டும் ப்ரோவோக் பண்ணீங்கன்னா ஐயோ ப்ரோவோக் பண்றதுதான்ப்பா டாஸ்க், ஏதாவது உளறினே இருப்பார் அருண்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம், கேங் வேண்டாம், ஒழுங்கா ப்ளே பண்ணுன்னு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அவர் ஏதாவது சம்மந்தம் இல்லாம ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் வேற எதனா பேசுவார். ஜாக் ஸ்டார்ட் ஆமா சபிதா, அதே தான் திட்டின்னு இருக்கேன். சும்மா அழ ஆரம்பிச்சுட்டு அழட்டோங்க, அந்த பார்ட் ஆஃப் the கேம்ல அழுதுட்டா ஹார்ட் கொடுத்துரு. அதை விட்டுட்டு அறுபது நாள் பார்த்த ஒருத்தர் இப்படி கொச்சையா பேசுறாருன்னா அது என்ன பேசினாருன்னு தெரியல, பார்ப்போம். நான் என்ன சொல்ல வரேன், டாஸ்க் முடியட்டும்னு நீ பஞ்சாயத்து வச்சுக்கோன்றேன். டாஸ்க்குக்காக பண்ணாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும். நேத்தே உனக்கு ஒத்துக்கலைன்னா இன்னைக்கு கண்டிப்பா பண்ணுவாங்கன்னு தெரியும். டாஸ்க் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க டாஸ்கே இருந்தாலும் இது பண்ணது ரஞ்சித் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு தனியா ஒரு பேசியிருந்தேன்னா அது நான் வேலிடுன்னுவேன். டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணி நொய்யு நொய்யு நொய்யின்னு நேத்தும் அப்படித்தான் பண்ணான், இன்னைக்கும் அப்படி பண்ணா எனக்கு எரிச்சல் வருது. எமோஷனல் ஹேண்டில் பண்ண தெரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஹேண்டில்லாம் பண்ண தெரியும். அவள் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கா. அவள் நினச்சிட்டு இருக்கா இதுதான் கேம் அப்படின்னு. எனக்கு அது பிடிக்கல. ராணவ்லாம் யார் இருக்கானோ தெரியலைங்க. அதான் ஜாக்குக்கு ஸ்ட்ரெஸ்ஸா? Okay okay. Karthika மரியாதையா பேசினா பெட்டரா இருக்கும், சரியா? ஓகே, உங்களுக்கு மரியாதை இங்க பேச தெரியலனா இது எங்க ஃபோரம், ஓகேவா? உங்களுக்கு மரியாதையே பேச தெரிஞ்சா உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நீ வா போ அப்படின்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடைக்காது. ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க, ஓகேங்களா? இங்க யாரும் இன்டீசென்ட்டா நீயும் ஒரு பொண்ணு தானே, இவளுக்கு எமோஷனல் இருக்காதா, உன்னை உட்கார வச்சு பண்ணா தெரியும், இந்த டயலாக்லாம் என்கிட்ட விடாதீங்க, புரியுதுங்களா? இந்த ராணுக்கு எப்படி ஓட்டு வருதெல்லாம் தெரியலைங்க. அரக்கர்கள் கேரக்டர் பண்ண சொன்னா சூப்பரா பண்ணிருப்பாங்க. பட் பிரிச்சு விட்டதுனால என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது ஏதோ ஸ்பாயில் பண்றா ஜாக்லின் வந்து புரியாமல்லாம் பண்றான்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன் நான். She is a spoiler, அவ்வளோதான். ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இரநூறு பேர்கிட்ட பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக இருந்தீங்கன்னா. ராணுவ பைத்தியக்கார மாதிரி. ஆமாங்க, சரியான அரைகுறை. எது பேசினாலும் எரிச்சலா வருது. அவன் பாட்டு போடுறாங்க அவங்க டீமுக்கு ஒரு பாட்டு, அதை வந்து இது பண்ணிக்க தெரியல. சரி ஓகே, இவங்க என்ன புடிங்கிட்டுலாம் போறாங்க, நேத்தெல்லாம் தொடவே இல்லை அவங்க. சரி ஓகேங்க, பாக்குற எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா எனக்கு விட்டுட்டு போகவும் மனசு இல்லை. கமெண்ட்ஸ் வந்தாதான் அதுக்கேற்ற மாதிரி பேச முடியும். ஏன்னா ப்ரோமோல இவ்வளவுதான் இருக்கு. ஜாக்லினை வந்து வெறுப்பேத்தனத்துக்கு ஜெஃப்ரி கிட்ட ஒன்று தூக்கி போடுறாங்க. அடுத்து இவர் வந்து அப்பாவா பார்த்த இவரு அறுபது நாளா இப்படிதான் விளையாடிட்டு இருக்காரு, அப்பாவா பார்த்த இவர் இப்படி பேசணும் தான் எனக்கு இதுவா இருக்குன்னா அவரு ரஞ்சித் எரிச்சலாயிட்டு அவரோட ஹார்ட்னை தூக்கி போடுறாரு. ஸோ அது என்ன நடந்துச்சுன்னு தெரியல, பட் பார்க்கணும். பட் ஜாக்லினுக்கு என்னோட இது என்னன்னா, டாஸ்க் முடிகிற வரலாம் பொறுமையா இருந்துட்டு டாஸ்க் படி விளையாடிட்டு அப்புறம் வந்து ஆஃப்டர் the task இதெல்லாம் வந்து பேசி கண்டென்ட் பண்ணிக்கலாம்ன்றது என்னோட டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணி பண்ணி நேற்று ஒன்று பண்ணாங்க, இன்னைக்கு ஒன்று பண்ணாங்கன்றது என்னோட கருத்து. பட் நான் லைவ்ல பார்த்துட்டு என்னன்னு அப்புறமா சொல்றேன், ஓகேங்களா? ஒருவேளை ஜாக் பக்கம் நியாயம் இருந்தா, ஒருவேளை உடனே ரியாக்ட் பண்ற விஷயமா இருந்தா ஜாக் பண்ணது கரெக்டா இருக்கும்.
இல்லைன்னா தேவையில்லாமல் கேமை ஸ்பாயில் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, பார்க்கலாங்க. நம்ம மறுபடியும் பேசலாம். ப்ரோமோ த்ரீக்கு என்னன்னு பார்க்கலாம். மீண்டும் பேசலாம். நூற்றி நாற்பது பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்குற எல்லாரும் மறுபடியும் பேசலாம். பாய்.